வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் தொகுப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம அடிக்கடி செய்திகள்ல இந்த முக்கிய பிரமுகருக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு, ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குன்னுலாம் பார்ப்போம். மிக சமீப உதாரணமா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டதையும் நம்ம செய்திகள்ல பார்த்திருப்போம். செய்திகள்ல எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவுன்னு ஒரு வார்த்தையில கடந்து போற நாம அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கு, எவ்வளோ பணம் இருக்குன்னு தான் தெரிஞ்சுக்கிறதுல. அதை பத்தி எல்லாம் தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதன்படி சமூகத்துல வெவ்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை பொறுத்து வெவ்வேறு நிலையிலான பாதுகாப்பானது வழங்கப்படும். அப்படி எந்தெந்த நிலைகள்ல இந்த பாதுகாப்பு பிரிவுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு, ஒய் பிளஸ் பிரிவு, ஜெட் பிரிவு, ஜெட் பிளஸ் பிரிவு, இதுக்கெல்லாம் உச்சகட்டமா எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப், சிறப்பு பாதுகாப்பு குழு உள்ளிட்ட இத்தனை குழுக்கள் பாதுகாப்பு பணியில இருக்காங்க. நாடெங்கிலும் சுமார் பத்தொன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு பேருக்கு இந்த பாதுகாப்பானது வழங்கப்பட்டு வருது. இதுல அறுபத்தி ஆறாயிரத்து நாற்பத்து மூன்று பாதுகாப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு எண்ணிக்கையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னே சிலர் தனிப்பட்ட நபர்களும் அப்ளை பண்ண முடியும். இதுக்காக ஒரு மிகச்சிறந்த உதாரணம்னா இந்தியாவோட முன்னணி தொழிலதிபர்களான முகேஷ் அம்பானியும் கௌதம் அதானியும் இவங்க ரெண்டு பேருமே பர்சனலா அவங்க சைட்ல இருந்து விடுக்கப்பட்ட கோரிக்கையின் பேர்ல ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்படுது. இதுக்கு அவங்களே வருஷத்துக்கு இருபது லட்சத்துக்கும் மேல கட்டணமா மத்திய அரசுக்கு செலுத்திக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க இந்தியாவில் இருக்கும் போதும் சரி, வெளிநாட்டுக்கு போகும்போதும் சரி, அவங்களுக்கு அரசு தரப்புல இருந்து ஜெட் பிளஸ் பாதுகாப்பு எப்பயுமே உண்டு. ஸோ வெவ்வேறு நிலைகள்ல இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு பிரிவுகளை பத்தி ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில முதல்ல எக்ஸ் பிரிவு. இது ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு பாதுகாப்பு பிரிவுங்க. இதுல சம்பந்தப்பட்ட நபருக்கு மிக குறைந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பாதுகாப்பானது வழங்கப்படுது. இதுல கமாண்டோக்கள் யாரும் இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுறதுல ரெண்டு போலீசார், அதுவும் ஆயுதமேந்திய போலீசார் தனிப்பட்ட அளவுல பாதுகாப்புக்காக கூட இருப்பாங்க. முடிஞ்ச அளவு சம்பந்தப்பட்ட நபரோட அவருடைய வாகனத்திலே தான் இவங்க பயணிப்பாங்க. ஒருவேளை அந்த ஆப்ஷன் இல்லைன்னா அவங்களுக்கு தேவையை கருதி ஒன்று அல்லது இரண்டு வாகனங்கள் வழங்குவதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு பாதுகாப்பு அம்சம்ன்றதுனால நாட்டில் நிறைய பேருக்கு இந்த எக்ஸ் பிரிவு பாதுகாப்பானது வழங்கப்பட்டுட்டு வருது. அடுத்து ஒய் பிரிவு பாதுகாப்பு. இப்போ தவெக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கிறதும் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு தான். சற்று குறைந்த அச்சுறுத்தல் கொண்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுது. அதனாலவே நாடெங்கிலும் நிறைய விஐபிகளுக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பானது கிடைச்சிட்டு இருக்கு. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று அல்லது இரண்டு கமாண்டோக்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. இவங்களோடு சேர்த்து மொத்தம் எட்டு ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில இருக்காங்க. இதுல ரெண்டு பேரு தனிப்பட்ட அளவிலான பாதுகாப்பு அலுவலர்களா செயல்படுவாங்க. இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் ஒன்று அல்லது இரண்டு வாகனங்களும் இவங்களுக்கு கொடுக்கப்படும். அதோட மாசத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த பிரிவுக்கு செலவு செய்யப்படுது.
அடுத்து ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு. மாடரேட்டான, அதாவது மிதமான அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுது. ரொம்ப கான்ட்ரவர்சியில சிக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ், விஐபிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த லிஸ்ட்ல மேஜரா கவர் ஆயிடுவாங்க. இந்த ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுல இருந்து நான்கு கமாண்டோக்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க. இதுல மூணு பேர் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளாகவும் நியமிக்கப்படுறாங்க. இவங்களோட வசதிக்காக இரண்டு முதல் மூன்று வாகனங்கள் வரைக்கும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம மாசத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இந்த பிரிவு பாதுகாப்புக்காக செலவு பண்ணப்படுது. இந்த லிஸ்ட்ல வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் செலிபிரிட்டிஸ்ன்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி சர்ச்சையில மாற்ற எம்பி கங்கனா ரணாவத், ரொம்ப ஃபேமஸான நடிகையும் கூட, அவங்க இந்த ஒய் பிளஸ் கேட்டகரி லிஸ்ட்ல தான் வராங்க. அடுத்து ஜெட் பிரிவு பாதுகாப்பு. ஒப்பீட்டளவுல கொஞ்சம் அச்சுறுத்தல் அதிகமா இருக்கக்கூடிய விவிஐபிக்கள் எல்லாம் இந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு கேட்டகரியில வருவாங்க. நம்ம அடிக்கடி செய்திகள்ல கேட்கக்கூடிய ஒரு பேராகவும் இருக்கிறது இந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பு பிரிவு. ஏன் அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த பிரிவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்டென்ஷனே கிடைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. நான்கிலிருந்து ஆறு என்எஸ்ஜி கமாண்டோக்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க. இவங்களோடு சேர்த்து மொத்தம் இருபத்தி இரண்டு போலீசார் பாதுகாப்பு பணியில இருப்பாங்க. இதுல மூன்று அதிகாரிகள் தனிப்பட்ட அளவிலான பாதுகாப்பு பணிகளையும் ஈடுபடுத்தப்படுவாங்க. இவங்களுக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் வாகனம் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட வாகனங்களும் இவங்களோட தேவைக்காக வழங்கப்படுது. மாசத்துக்கு பதினாறு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த பாதுகாப்பு பிரிவுக்கு செலவு பண்ணப்படுது. இந்த லிஸ்ட்ல யார் யார் முக்கியமான செலிபிரிட்டிஸ் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பதஞ்சலி நிறுவனர் பாபா ராம்தேவ், நடிகர் அமீர் கான் உள்ளிட்ட பிரபலங்களுக்கெல்லாம் ஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுது. அடுத்து நாம பார்க்க போறது ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு. நாட்டில் இருக்கக்கூடிய ஒப்பீட்டளவுல மிக குறைந்த நபர்களுக்கு வழங்கக்கூடிய, அதுவும் விவிவிஐபிக்களுக்கு தான் இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பானது வழங்கப்படுது. இந்த பாதுகாப்பு பிரிவை பொறுத்த வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட கமாண்டோக்கள் உள்ளிட்ட ஐம்பத்தைந்து பேர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க. இதுல அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய அந்த விவிவிஐபிக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியா யார் நியமனம் செய்யப்படுறாங்க, எத்தனை பேர் நியமனம் செய்யப்படுறாங்க, இந்த தகவல் எல்லாம் கான்ஃபிடென்ஷியலா வச்சிருக்காங்க. வெளியில பகிரப்படாத ஒரு தகவலாகத்தான் இருக்கிறது. இந்த டீம் ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவ்ன்றதுனால ஐந்துக்கும் மேற்பட்ட புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள், குண்டு துளைக்காத வாகனங்களும் இவங்களுடைய வசதிக்காக வழங்கப்படுது. இந்த பிரிவுக்கு மட்டுமே மாசத்துக்கு முப்பத்து மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்படுது. இந்த பாதுகாப்பு யார் யாருக்கு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான விவிவிஐபிஸ் ஆன மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பிரமுகர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பானி, அதானி இவர்களுக்குமே கூட இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பானது வழங்கப்படுது. இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வச்சிருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறாங்கன்னா முன்கூட்டி அவங்க தகவல் சொல்லி அந்த மாநிலத்துல இதற்கான ஒரு குழு வந்து தயார் நிலையில வச்சுக்கிறதுக்கு ஏதுவாக தான் செயல்படணும். இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு பிரிவாக தான் இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவானது இருக்கிறது.
இந்த லிஸ்ட்ல வரக்கூடிய விவிஐபிஸ் அப்படின்றதை தாண்டி ஹை அலர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரிவாகவும் இந்த ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு இருக்கு. மற்ற பிரிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா? இந்த ஜெட் பிளஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாளும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஃபுல் கன்ஸ்ட்ரக்டட் பாதுகாப்பு கோட்டைக்கு நடுவில் தான் இந்த நபர்களுடைய நடமாட்டம் இருக்கும். இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவை பத்தி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய கமாண்டோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டளவில் பயங்கரமான ட்ரெயின்டான கமாண்டோக்கள், அதாவது பல்வேறு தற்காப்பு கலை பயிற்சிகள் எல்லாம் பெற்ற கமாண்டோக்கள், ஆயுதம் ஏந்தாத போர் பயிற்சியும் இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவான நபர்கள் தான் இந்த ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுவாங்க. அடுத்ததா எஸ்பிஜி, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்னு சொல்லக்கூடிய சிறப்பு பாதுகாப்பு குழு. இது பிரதமருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு. மற்ற பாதுகாப்பு பிரிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்த நக்சல் அச்சுறுத்தல்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த டைம்ல இருந்தே நடைமுறையில் இருக்கக்கூடிய நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட பாதுகாப்பு பிரிவுகள். ஆனால் இந்த எஸ்பிஜியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகுதான் இது நடைமுறைக்கு வந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதமர் தான் முழுக்க முழுக்க இந்த எஸ்பிஜியோட ஃபோக்கஸ். அதனாலவே இதில் எத்தனை கமாண்டோக்கள் பணியில் இருக்காங்க, மொத்தம் எத்தனை பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுறாங்க, அவங்களோட கான்வாய் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எந்த தகவலுமே வெளியில் வராது, எல்லாமே கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன். ஆனால் வருஷத்துக்கு ஐநூறு கோடிக்கு மேலே இந்த பாதுகாப்பு பிரிவுக்கு செலவு பண்ணப்படுது. பிரதமர் மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களுக்குமே கூட இந்த பாதுகாப்பானது நீட்டிக்கப்படுது. ஆனால் அவருடைய குடும்பத்தினர் அவங்க ஆப்ட் அவுட் பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அது விலக்கி கொள்ளப்படும், அந்த ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஆனால் பிரதமரை சுற்றி எப்பயுமே விலக மாட்டாங்க. அவர் இங்கே தமிழகம் வந்தாலும் சரி, டெல்லியிலேயே இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, எப்பயுமே எஸ்பிஜி பிரிவினர் பிரதமருடைய பாதுகாப்பு அரண்களாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்போ நம்ம பார்த்த எக்ஸ்ல இருந்து எஸ்பிஜி வரைக்குமான வெவ்வேறு நிலையிலான பாதுகாப்பு பிரிவுகளை தாண்டி இன்னொரு பாதுகாப்பு பிரிவும் இருக்கு. அது பிபிஜி, பிரசிடென்ட்ஸ் பாடி கார்டு, குடியரசுத் தலைவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு குழு. இந்த குழுவிலிருந்து தனிச்சு செயல்படக்கூடிய பாராட்ரூப்பர்கள் நிறைய பேரை உள்ளடக்கிய ஒரு பிரத்யேக குழுவா இருக்குது. பல ஆண்டு காலமா நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு குழு. குடியரசுத் தலைவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டும்தான் இவர்களுடைய ஒரே பணி. ஸோ ஆயிரக்கணக்கான செலிபிரிட்டிஸ்க்கு வெவ்வேறு நிலையிலான பாதுகாப்பு வழங்கக்கூடிய இந்த பிரிவுகள், அதில் பணியாற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான பாதுகாப்பு வீரர்கள், கமாண்டோக்கள், அவங்களுக்கான தனிப்பட்ட செலவு, கான்வாய்க்கான செலவு, ஆயுதங்களுக்கான செலவு, இதெல்லாம் யார் பார்த்துப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. தனிப்பட்ட அளவில் செக்யூரிட்டி வேணும்னு கேட்டு அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அவங்களோட செலவு அவங்களே பார்த்துப்பாங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் பட்ஜெட் போடும்போதே இந்த பாதுகாப்பு பிரிவுகளுக்கு ஒரு சர்டைன் அமௌண்ட்டை ஒதுக்கிடுவாங்க. அதிலிருந்து தான் இந்த பிரிவுகளுக்கு செலவு செய்யப்படுது. ஸோ இந்த தொகுப்பில் இவ்வளோ நாள் நமக்கு தோணாத தோணின சந்தேகம்லாம் கிளாரிஃபை ஆயிருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் மற்றொரு தொகுப்பில் இணையலாம்.